ஓ, காக்கை வன்னி மைந்தன். ஓகே. டாக்டர், வாழ்த்துக்கள். உங்களோட குரலை கேட்ட சந்தோஷம். இது இன்றைக்கு அந்த கடல் தொழில் அமைச்சர் கதை கேட்கல ஒரு வேர்டு ஒன்று போட்டவர் ரெக்கார்டை பாருங்க, தமுசு என்று. ரைட்?
ஓ, ඔබ இல்ல இல்ல, அவர் என்னென்றால் ඔබ තමුන්නාසල என்று சொன்ன மாதிரி தான் எனக்கு கேட்டது.
No, no, no. ඔබ தம்சே, தம்சே என்று தான் அர்த்தம். தம்சே என்ற சாதாரணமா சபையில பாவிக்காத ஒரு வார்த்தை சிங்களத்துல.
ரிமூவ் பண்ணணும். நான் அதை கவனிக்கல, கதைச்சிருந்தா திருப்பி அடிச்சிருப்பேன்.
அது ஒருக்கா நீங்கள் அது ஒருக்கா இதாண்டா கன்சால ஒருக்கா மென்ஷன் பண்ணுங்க. அதை தம்சி வந்து பார்லிமெண்ட்ல அதை கதைக்கலாமா? இல்லாட்டி நாங்களும்
கதைக்கல, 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 தமிழ் கதைக்கவே இல்லை அது.
நாங்களும் பாவனா பாவனா பூனா பூவனா எல்லாம் கதைக்கலாம் இல்லை அப்புறம் அப்படி அந்த வேர்டை கதைச்சா.
இல்ல இல்ல இல்ல, அப்படி தமுசேட்ட வேர்ட் பாய்க்கல. ඔබ තමුන්නාසේன்றது வேற.
No, இல்ல, இல்ல, டாக்டர்.
தங்களுடைய அர்த்தம். தமுசேட்ட கதைக்கல.
நான் பார்த்தேன்னா நீங்க அந்த ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டாக்டர். ஒருக்கா ரீகன்ஃபர்ம்
ரைட் ரைட். அவர்கிட்ட அந்த மற்றது என்னென்றால் அதுல அந்த டைம் நான் அவருக்கு மைக் ஓபன் பண்ணி ஓன் பண்ணி இருக்கான்னு பார்க்கணும். அவருக்கு மைக் ஓன் பண்ணி இருந்தா மட்டும்தான் கன்சார்ட்ல வரும்.
ஓகே, என்னடா டாக்டர், அது ஒப்வியஸா வெளியில கேட்டபடியே நான் நினைக்கிறேன் மைக் ஒன்னு.
ரைட். அப்படி இல்லை, மைக் ஒன்னா தான் இருக்கும்னு நான் பார்க்குறேன். அது நான் வாசுதேவ நாணயக்காரர் எல்லாத்தையும் ஒரு காலத்துல பார்த்த எங்களுக்கு இது பெரிய விஷயமா இது.
அது என்னென்றால் அவங்களோட அடிமனசுல இருக்கிறதானே டாக்டர், அவங்க பூசி பொலி கதைக்கிறார்கள்
இல்ல இல்ல, அதுதான் பிரச்சனை. கை நாட்டு எல்லாம் கை நீட்ட வலிக்கிட்டா அதுதான் பிரச்சனை. ஒண்ணும் செய்யல.
அதான். அதே ஒருக்கா பாருங்க டாக்டர், மற்றது ஹெல்த்தை பாருங்க, அப்படியா இருங்க. ஓகே, அவ்வளோ அந்த ஓகே, என்ன ராக்கி விடுங்க, நான் கீழே இருந்து பாக்குறேன்.
சரி, மல்றக்கா காதைங்க.
டாக்டர் வணக்கம். கணக்க கதைச்சு மினைக்கெடுத்த விரும்பல. நீங்க செய்யறதெல்லாம் ஓகே. என்னென்றால் மற்ற இந்த முறை ஐநாக்கு வந்த அந்த வெளிவிவகார அமைச்சரோ அந்த விஜய ஏதோ ஒன்று சொல்லி ஒரு பேர், அவர் வந்து எங்கட தமிழ்ன்ற இதையே உச்சரிக்காம தான் அவன் ஸ்பீச் போயிருக்கு. ஒருக்கா நீங்கள் ஒருக்கா உங்களுக்கு டைம் கிடைச்சா ஒருக்கா
தெரியும் மக்கள், நான் அது ஃபுல்லா பாத்துறேன். என்னண்டா நாங்கள் ஒரு பெரிய ஒரு வேலை ஒன்றுக்குள்ள வளமையா சிலந்தி வேலைக்குள்ள போய் வெளியால வர்றது, இது ஒரு பெரிய ஒரு வேலை ஒன்றுக்குள்ள போய்கொண்டிருக்கிறோம் நாங்கள். இப்போ 2015ல 2009ல இருந்து 2024ஆம் ஆண்டு வரைக்கும் 15 வருஷம் நாங்கள் மெல்ல மெல்லமா தான் எரிஞ்சு கொண்டு போனாங்க. இப்போ ஒரேடியா என்னை போட்டு கொடுத்து, அதாவது யாழ்ப்பாணம்ன்ற இடமும் இல்லை, மட்டக்களப்புன்ற இடமும் இல்லை, தமிழர் சிங்களவர்ன்ற கதையும் இல்லை. நாங்கள் எல்லாம் ஐக்கிய நாடு ஏக்க ராஜ்யம். என்னடா பாருங்க, யாழ்ப்பாணத்திலே எங்களுக்கு 4 எம்பி நாங்கள் தான் வச்சிருக்கிறோம். மொத்தமா 28 தமிழ் எம்பி வைக்கிறோம்னு சொல்லி ஒரு தமிழ் எம்பி மேருக்கு ஒரு அமைச்சரும் கொடுக்காம மொத்தமா அடிச்சு அமர்த்த போறாங்க. அது எங்கண்ட சனம் விளங்காத வரைக்கும் வெரி சாரி தானக்கா, அவ்வளவுதான். எங்களால முடிஞ்ச வரைக்கும் உங்களை ரெண்டு சண்டை பிடிப்போம்.
ஓகே டாக்டர், இந்த பாரிஸ் கதைக்க போறாருக்கா கதைங்க. ஓகே.
Sure, sure.
வணக்கம் அர்ச்சனா மாமா.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கம்மா.
நீங்க செய்யறதும் இப்ப நீங்க பார்லிமெண்ட்ல கதைக்கிறதெல்லாம் பாக்குற நாங்கள். நீங்க நல்லா செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. நீங்க செய்யறது வந்து இன்ஸ்பிரேஷனாகவும் அதே மாதிரி இப்ப நாங்க வந்து யங்கான ஆட்கள், இப்ப ஃபியூச்சர்ல நாங்கள் எது செய்யறன்றாலும் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் இருக்குது.
உங்களோட பயணம் வந்து இப்படியே இதே மனதைரியத்தோடையும் அதே மாதிரி ஒரு வெற்றி பயணமாகவும் அமையறதுக்கு நான் உங்களை வாழ்த்துகிறேன். அதே மாதிரி கடவுள்கிட்டையும் பண்ணிக்கொள்றேன். நன்றி.
நன்றி நன்றி, thank you so much.
நன்றி நன்றி. என்ன இறக்குங்க, பிறகு சந்திப்போம்.
நன்றி அம்மா, நன்றி நன்றி.
நன்றி நன்றி மலரக்கா, நன்றி. இந்த பதிவுக்கு நன்றி. அந்த சகோதரி இளைய தலைமுறைக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்து அந்த தங்கச்சி அந்த மகளுண்ட இதயத்தில எங்கட தம்பி எந்த ஒரு வகையில இடம் பிடிச்சிருக்கிறார் என்ற அந்த ஒரு பதிவை நீங்க பதிவு செய்ததுக்கு உண்மையில நன்றி தங்கச்சி உங்களுக்கு.
அர்ஜுனா.
ஆமாம் ஆமாம் அண்ணா, சொல்லுங்க.
மகனே, உடம்பு பார்.
ஆமாம், கட்டாயம்.
சாப்பிடுங்க, உடம்பு பாருங்க.
கட்டாயம் கட்டாயம் அண்ணா.
தம்பி ஒன்றை மட்டும் புரிஞ்சுகொள், புலம்பெயர் சமூகம் நாட்டுக்கு வரையலாது.
ஆமாம்.
ஆனா இந்த தளங்களூடாகத்தான் இந்த எண்ணங்களை வந்து உனக்கு சொல்லி கொண்டிருக்குது. அதுல நானும் ஒருத்தன். ஒவ்வொரு இதயங்கள்டையும் பெரிய ஆர்வம் இருக்குது. ஆனா நாட்டுக்கு வர முடியாத வலிகளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீ சரியான பாதையில போய் கொண்டிருக்கிற. ஆனா உன்னுடைய பாதுகாப்பையும் உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தையும் மிக மிக கவனமாக பாதுகாத்துக் கொண்டிருந்தால் அந்த உடல் ஆரோக்கியத்துல புலம்பெயர் சமூகம் நிறைய அக்கறையோட இருக்குது. ஏன்னா எங்களுக்கு கிடைச்சிருக்கிற இறுதியான ஒரு பாதை இந்த அரசியல் பாதை. அதுக்கு உன்னால மட்டும்தான் உன்னுடைய அரசியல் தெளிவும் அறிவுத்திறனும் நேர்மையும் உன்னுடைய அந்த கொள்கையும் தான் எங்களுக்கு ஒரு வழியை காட்ட போகுதுன்றதை நாங்கள் நீண்ட காலமா இந்த தளத்துல பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அதால உன்னுடைய உடல் ரீதியான ஆரோக்கியத்துல மிக கவனமாயிரு, அவதானமாயிரு. ஓகே.
நீங்கள் டாக்டர் எங்கட ஒரு மைல்கல், எங்கட உண்மையான ஒரு நம்பிக்கை. நாங்கள் என்னொரு பிரச்சனையை கூட நான் என்னோட தெளிவாக சொல்லலாம். இந்த சில விடயங்கள்ல எல்லாம் நான் எல்லாம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் ஊர்ல ஒரு பெரிய பண்ணை எல்லாம் வச்சிருக்கிறேன். நான் அடிக்கடி நாட்டுக்கு 2-3 தடவை வந்து போற ஒரு ஆள். ஆனா இன்றைக்கு உங்களை எப்படியாவது இந்த அரசியல்ல டாக்டர் என்னன்னு சொன்னா உண்மையில நான் இதயபூர்வமான ஒரு சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறேன்னு சொன்னா, உங்களை போலே நீ ஒரு ஆள் வந்து ஒரு முதலமைச்சராக கிடைக்கிறதுக்கு எங்களோட தமிழ் மக்கள் கொடுத்து வைக்கணும். அப்படியான ஒரு எல்லா விதத்திலையும் மொழியாற்றல்ல இருந்து, ஆளுமையில இருந்து, அரசியல்ல இருந்து, துணிவில இருந்து இப்படியான ஒரு ஆள் கிடைச்சா தான் எங்கட உரிமைகளை பெற்றெடுக்கலாம்ன்றதுல கொள்கையா நீங்க ஜெயிலுக்குள்ள இருக்க நான் பிரகடனப்படுத்தினால் முதல் முதல் டாக்டரை வந்து நான் முதலமைச்சர் ஆக்கும் வரைய மூய மாட்டேன். அதே மாதிரி இன்றைக்கு வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறோம். காரணம் உங்களை வச்சிருக்கிற அளப்பெரிய நம்பிக்கை, உங்களோட ஆரோக்கியத்தோட உங்களோட பாதுகாப்பு தான் டாக்டர் மிகவும் எங்களுக்கு ஒரு பயமா கிடக்கு. நீங்க ஒவ்வொன்றே அங்க கச்சித்து போட்டு வரைக்க நீங்க வாரது அவங்களோட பாதையெல்லாம் எங்களோட வடக்குக்கு வாரீங்க. வடக்குல உடனடிக்கு போலீஸ் நிர்வாகமா இல்லாட்டிக்கு பெரிய இதா இல்லை. எங்களை பொறுத்தவரை பெரிய பாதுகாப்பான சூழ்நிலையான இடமா எங்கட வடக்கும் இல்லை. ஸோ உங்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க டாக்டர். அப்படி உங்களுக்கு வேணுமென்றாலும் எங்கட மக்கள்கிட்ட கோரிங்கன்னு சொன்னா நாங்கள் அதுக்குரிய ஒழுங்குகளை செய்வோம். அவங்களோட பாதுகாப்பை தான் 100% திரும்ப திரும்ப கேட்கிறோம். அதை இருக்கா கவனிச்சு பாருங்க.
ஆமாம்.
ஏன்னா ஒவ்வொரு எம்பி மேரும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு பெரியாக்களுக்கும் இலங்கையில என்ன நடந்ததுன்றதுல நீங்க திங்க் பண்ணணும். நீங்க உங்களுக்கு துணிவும் உங்களுக்கு வீரமும் இருக்குது, அது எங்களுக்கு தெரியும். உங்களோட துணிவால நீங்க பயப்படாம திரியிறீர்கள். ஆனா எங்களுக்கு பயமா கிடக்கு. ஏன்னா உங்களை நம்பி தான் நாங்கள் நாட்டுக்கு நாட்டே வர வேண்டாம், நாடே தேவையில்லை என்று தியாகம் செய்து கொண்டு இருக்கிறோம் உங்களை நம்பி. அப்ப உங்களோட இது வந்து எங்களுக்கு எங்களை பாதுகாப்போட உங்களோட பாதுகாப்பு வந்து எல்லா மக்களுக்குமான ஒரு தலைவர். நீங்க அதை வடிவாய் நினைச்சு கொள்ளுங்க. தயவு செய்து அதுக்கு இதை உறுதிப்படுத்துங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக.
பேசுங்க ரஜினி அம்மா. ஏன்னா பாட்டை போடுவோமா?
வணக்கம் டாக்டர் அர்ஜுனா.
வணக்கம் அம்மா, சொல்லுங்க.
வணக்கம். தமிழையும் தமிழனையும் அழிக்கிறதுக்கு இந்த உலகத்துல கங்கணம் கட்டி கொண்டு சில பேர் அலைஞ்சு கொண்டிருக்கணும். நீங்கள் பாராளுமன்றத்திலையும் வந்து நீங்கள் இப்படி ஒரு உங்களோட குரல் வந்து மேலோங்கி ஒழிச்சு கொண்டிருக்குது. அந்த ஒலிக்கிற சத்தத்தை கேட்கல எங்களுக்கே உயிர் வருது. அப்ப இப்படியே நீங்க தொடர்ந்து உங்களோட பயணம் தொடர வேணும். நீங்க முதலமைச்சரா ஆக வேணும். மக்களுக்கு நீங்க தேவை. உங்களையும் பாதுகாத்து கொண்டு மக்களுக்காக கதைக்கிறதுக்கும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நன்றி.
நன்றி சகோதரி.
நன்றி அக்கா, நன்றி அக்கா.
இந்த விடுதலை அந்த பாட்டை போடுவோமா?
அண்ணா பாட்டை போடுவோமா?
ஆமாம் ஆமாம், தோங்க டாக்டரும் போகணும், டைம்
அவருக்கு நேரத்தை அவரை இழுக்கக்கூடாது.
ஏன்னா இன்னும் ரெண்டு மூணு ப்ரோக்ராம் இருக்குதே.
இந்த பிரச்சனை ரெண்டே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணலாமா?
ஓகே, ரெடியா?
ஓகே,
ஓ சரியா.
முன்னுக்கு விட்டு விடவா?
அன்பார்ந்த தமிழ் பேசும் மக்களே, தமிழீழ கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட